முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்படுற என்ன மாதிரி கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு என்னால் முடிஞ்சதை அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம அப்லோட் பண்ணுவோம்.
நம்ம வயலில் தான் இருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாகவே நம்ம வயலில் பார்த்திங்கன்னா பன்றிகள் பல தொல்லை பண்ணியிருக்கு. அதை அப்படியே நம்ம ஸ்டாண்டை வச்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா நம்ம கையிலே எடுத்து காட்டும்போது அந்தளவுக்கு தெளிவாகவும் ஓரளவு நம்ம ஓரளவு தான் காட்ட முடியுது. இங்கே எந்த அளவுக்கு சேதம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ. அது போக நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம். அதாவது எப்படின்னா பன்றிகள் வராமல் தடுக்கிறதுக்கு அங்கே நீங்கள் பார்க்க முடியும். நம்ம வயலை சுற்றியுமே வேலிகள் அமைச்சிருக்கோம், அதாவது வலை கட்டியிருக்கோம். அப்படி பல விஷயங்களை பண்ணியிருக்கோம். உங்கள் பின்னால் என்னை சுற்றி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சேதமாகிருக்கு அப்படிங்கிறத. நம்மளும் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு வாரமாகவே தொடர்ந்து அதாவது பன்றிகள் நமக்கு எந்த அளவுக்கு தொல்லை கொடுக்க முடியுமோ கொடுத்து முடிச்சுட்டு போயிட்டு அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா அண்ணன் ஃபோன் பண்ணிருந்தாப்புல. நம்ம யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கே அண்ணன் தான் காரணம். அதாவது என் கூட பிறந்த எங்கள் அண்ணாச்சி தான். அவர் நேற்று ஃபோன் பண்ணும்போது, தம்பி நீ நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கப்பா விவசாயத்தில், இப்படி என்னப்பா திடீர்னு இப்படி வீடியோக்களை பார்த்தேன் நஷ்டமாயிட்டு அப்படிங்கிற மாதிரியாக கேட்டிருந்தாரு. அப்போது நீ செஞ்சதுக்கெல்லாம் பலன் இல்லை அப்படின்னாரு. நம்ம இதுக்காகவும் பார்த்தீங்கன்னா நிறைய அதாவது அரசாங்கத்துக்கும் சரி எல்லாருக்கும் ஒரு மனு எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் போய்கிட்டு தான் இருக்கோம். அப்புறம் பண்ணி வருதுன்னு சொல்லிட்டும் விடலை. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நானூறுரூவாய்க்கு கூட கட்டு கம்பி, அதாவது சோலார் போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சு. ஆனால் நம்ம முதலீடு இது வரைக்கும் நாற்பதாயிரம் ரூபாய் தாண்டிட்டு இனிமேல் இங்கே முதலீடு போட நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு, சரி கடைசியாக ஒரு முயற்சியாக அந்த கம்பியும் கட்டுவோம் அப்படின்னு கட்டினோம். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பன்றிகள் வரலை, ஓரளவு நமக்கு தொல்லை கொடுக்கல. ஏன்னா என்னோடய நம்பிக்கை வராது அப்படிங்கிற மாதிரியாக இருந்துச்சு, நான் நம்பிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அம்மா அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கம்பி மத்திரம்தான் ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. சரி அதையும் ஒரு முயற்சியாக செஞ்சிரோம்னு செஞ்சோம். நேற்று அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுவா, அப்புறம் கம்பியெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டாயிரரூவா பக்கம் செலவாயிட்டு அதையும் கடைசி முயற்சியாக கட்டி முடிச்சிட்டோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை கட்டினதுனால நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பன்றிகள் ஒன்றும் வரலை, சேதப்படுத்தலை. ரொம்ப சந்தோஷம். அதுபோக நேற்று நம்ம ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம், எடுத்துட்டோம். நேற்று ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து வச்சுருந்தோம். இன்றைக்கி காலையில் தான் அப்லோடு பண்ணோம். தண்ணி கூட பாய்க்க வேண்டாம், தரிசாக போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரியே சொன்னோம். ஆனால் நைட்லேயே அப்பா தண்ணி அடைச்சி விட்டாப்புல. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம பன்றி வருதுன்னு சொல்லி தான் மல்லிகைப்பூ கன்று உள்ளே போட்டு வச்சுருக்கோம். நம்ம இதை நினச்சி கவலைப்பட்டோம் அப்படின்னா அந்த மல்லிகைப்பூ கன்று எல்லாமே அப்படியே போயிடும். அதனால் இது போனது போகட்டும், நம்ம எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இங்கே ஒரு டென்ஷனில் பேசிடுவோமே தவிர விவசாயத்தை இத்தனை வருஷமாக விடலை, இனிமையும் விட போகிறது கிடையாது.
தொடர்ந்து பண்ண தான் போகிறோம். இதில் நம்ம இன்றைக்கி காலையில் நம்ம வயலில் தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். மல்லிகைப்பூ கன்று இருக்குது. அப்புறம் அந்த வாழை போனாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம ஆயிரம் நஷ்டம் ஆகிருக்கு, அதில் இதுவும் ஒரு நஷ்டம். இதுக்கு நம்ம நிறைய முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது அதாவது இந்த சலுகைகள் அந்த மூலமாக நமக்கு பணம் கிடைச்சாலும் நல்லது தான். அது இதில் நம்ம முதலீடுன்னு சொல்லிக்கிட ஒன்றும் இல்லை. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இது அம்மா அப்பா தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அதனால தான் அவங்க நம்பிக்கை வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா கடைசியாக இந்த கம்பி கூட நம்ம வாங்கி அதையும் ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதாவது போனதை நினச்சி கவலைப்பட்டு எதுவுமே நடக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரியா இருக்குது. இங்கே நமக்கு உதவி செய்ய யாருமே கிடையாது, அதுதான் உண்மை. நம்ம வேலையை நம்ம தான் பார்த்தாகணும். இங்கே யாரையும் யாரும் நம்பக்கூடாது. நம்ம வேலை நம்ம மாத்திரமே பாருங்கள். அது போக நம்மளும் ரொம்ப ரெண்டு மூணு நாளாவே ரொம்ப தூக்கம் இல்லை, கவலை அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கனாலே தெரியும் இங்கே ஒவ்வொரு வாழையும் எந்த அளவுக்கு சேதப்படுத்தியிருக்குங்கிறது. ஏன்னா ஒரு நாலு மாதமாக நம்ம அதாவது நம்ம பிள்ளையை பார்த்த மாதிரி தான் அந்த குழந்தைகளை பார்க்க மாதிரி தான் வாழையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். விவசாயிகளோட உயிர்னே சொல்லலாம் விவசாயம். அப்போ இந்த மாதிரியாக நமக்கு தொல்லைகள் வரும்போது கொஞ்சம் மனசு விடுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சரி போனது போகட்டும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. விடாமுயற்சியோட தொடர்ந்து போராட போகிறேன், விடமாட்டேன். இன்னும் பல பிரச்சனைகளை பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டோம். இது ஒரு பன்றி தானே, பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அடுத்து நம்ம தொடருவோம். நல்லதே நடக்கும், நல்லதே நினைக்கிறேன். அப்புறம் நமக்கு வீடியோக்களுக்கு கமெண்ட் பண்ணி நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அது போக ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்கு தான் அந்த வீடியோவே. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் போனதை நினச்சி நிறைய கவலைப்பட்டு ஒரு நாலு நாளை வேஸ்ட் பண்ணிட்டேன். அதாவது எதை நினச்சி கவலைப்பட்டு இங்கே ஒன்றும் நடக்க போகிறதே கிடையாது. நம்ம அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத மாத்திரம் தான் யோசிக்கணும். இதை நம்ம ரொம்ப நாளாக பழகணும். இந்த விஷயத்துக்காகவே நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ட்ரைனிங் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். ஏன்னா நிறைய தன்னம்பிக்கை வீடியோக்கள் அப்படியே இங்கே நம்ம நினைக்கிறது தான் நடக்கும் அப்படிங்கிற வீடியோவை நம்ம அடுத்த வீடியோவில் சொல்லுதான். கண்டிப்பாக யார் என்ன நினைக்கமோ அது கண்டிப்பாக நடக்குங்க மாதிரியா ஒரு விஷயம் இருக்குது. அது எல்லாருக்குமே ஓரளவு தெரியும். அதாவது உயர்ந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்கும். நமக்கு அதாவது எப்படின்னா கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் நான் பார்க்க மாட்டாங்க, ஏன்னா அதோட டைம் அதிகம். அதுக்கான முயற்சி எடுக்கிறவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க ஒரு நாள். நம்ம அதை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும், அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அது போக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து, தினமுமே வீடியோ விடலை. விவசாயத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி.
தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும், இனிமேல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ண போகிற எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு நன்றி. அப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ எனக்கு கஷ் நாலு நாளாகவே நம்ம பயங்கரமாக புலம்புனோம். அப்போது நமக்கு உதவி பண்ண யாரும் வரலை. ஆனால் நேற்று நம்ம வீடியோ போட்டதை பார்த்துட்டு நம்ம நண்பர்கள் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க அப்படி ஒரு சிலர் பேசுனாங்க. நம்மகிட்ட பேசும்போது நம்மளால் முடிஞ்ச உதவிகளையும், அதாவது எப்படின்னா உங்களுக்கு சட்ட ரீதியாக எதுவும் பண்ண முடியுமாங்கிறத கேட்டு சொல்லுதம்னு சொன்னாங்க. அதே மிகப்பெரிய சந்தோஷம். நம்ம சப்ஸ்கிரைபர்களும் நிறைய கவலைப்பட்டு கமாண்டில் சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கும் அதாவது நம்ம கவலைப்பட்டுக்கிட்டலாம் எல்லாம் செய்ய முடியும், யாரும் யாருக்கும் உதவ முடியாது இந்த காலத்தில். ஒரு ஆளுக்கு நம்ம ஒரு மனிதருக்கு ஒரு மனிதர் எப்படின்னா உதவி பண்ணட்டாலும் பரவாயில்ல, அவங்கள இடைஞ்சல் பண்ணாமல் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரியாக தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும். இனிமையும் அப்படி தான். யாருக்கும் நம்மளால் முடிஞ்சால் உதவி பண்ணுவோம், முடியலை அப்படின்னா கூட அவரோட ஒரு ஆறுதல் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போயிடுவோம். அவரோட கஷ்டத்தை பார்த்து ஒரு நாளும் சிரிச்சதில்லை, இனியும் அப்படி தான். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோ தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. இதில் நமக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வரும். அதுக்கான வேலையும் நிறைய போய்கிட்டு தான் இருக்குது. இந்த மானிஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு. அதை நம்ம மானிஸ்டேஷன் பண்ணி இப்போ ஒரு மாதம் ஆகுது. நமக்கு அதுலேயும் நிறைய சவால்கள் இருக்குது யூடியூப்பில். அதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே முடிச்சிருவோம். எல்லாமே நம்ம படிக்கலை, யாரும் நமக்கு உதவி பண்ணலை, எல்லாமே நம்மளாக பார்த்து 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 ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஓரளவு கிட்ட நெருங்கிட்டோம், பணம் வரும் கூடிய சீக்கிரம். அதை அந்த மகிழ்ச்சியான செய்தியும் இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்லிடுவோம். அப்படி வ வர்ற பணத்தை நம்ம அப்படியே நம்மளோட ஆறு வருஷ உழைப்பு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் ஈஸியாக நினச்சிடாங்க, கண்டிப்பாக இதுலேயும் நம்ம பல நாள் தூக்கத்தையும் பல நாள் கஷ்டம், நிறைய சண்டைகள், குடும்ப பிரச்சனைகளெல்லாம் தாண்டி தான் வீடியோவே போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட பல வேலை அதெல்லாம் விட்டுட்டு தான் நம்ம இங்கே வந்து வீடியோவே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் நிறைய சிக்கல்களை சமாளித்து பல போராட்டங்களுக்கு அடுத்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் நமக்கு கண்டிப்பாக பணம் வரும் கூடிய சீக்கிரம். அதில் வார பணத்தை எப்படின்னா, பணம் யாருக்கும் ஈஸியாக கிடச்சிடக்கூடாது. எனக்கும் அப்படி தான் கிடைக்கல, நம்மளும் பல கஷ்டப்படுதோம். அப்போ நம்ம யாருக்கும் போய் ஈஸியாக இருந்தால் வச்சுக்கப்பா ஒரு நாள் செலவுக்கு அப்படின்லாம் கொடுக்கக்கூடாது, அது தப்பான விஷயம். அவங்க கஷ்டத்துக்கு என்ன செய்யலாம், இப்போ இந்த மாதிரியே ஏதாவது ஒரு சேதாரம் நடக்கு அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச உதவியை நீங்கள் வீடியோவில் பார்க்க முடியும். இனி வர காலத்தில், அதாவது கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதத்துக்குள்ளே அது நடக்கும். அப்போ இப்போ எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உதவி பண்ண யாருமே வரலை. ஆனால் ஒரு சிலர் ஒரு சிலர் மாத்திரம் ஆறுதல் சொன்னாங்க, ஒரு சிலர் என்னைய பார்த்து சிரித்தாங்க. சிரித்தவங்க சிரிச்சுட்டு போட்டும், நம்ம வேலை அது கிடையாது. யாரையும் நம்ம திருத்த முடியாது. நம்ம வேலையை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இதில் வர ஒவ்வொரு ரூபாயும் எடுத்து, அதாவது எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துட முடியாது, இதுக்கான செலவை ஒதுக்கிக்கிட்டு இப்போ இதுக்குள்ளேயும் கொஞ்சம் வீடியோ போடுறதுலேயும் ஒரு சில செலவுகள் இருக்கும், அதையும் நம்ம அப்படியே பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்படுற என்ன மாதிரி கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு என்னால் முடிஞ்சதை அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஆதரவு.